சாமி சாமி இப்போது இங்கே உலகத்தில் முக்கியமாக மனித வாழ்க்கைக்கு வந்து பணம் தான் முக்கியம், ஆடம்பரம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிற மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அதாவது இன்றைக்கி வந்து பணம் நம்மளை ஆட்சி செய்தால் நாம் பணத்தை ஆட்சி செய்கிறோமான்னு இல்லை. ஆனால் பணத்தை கண்டுபிடிச்சது மனுஷன்தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இன்றைக்கி அதுதான் நம்மளை ஆட்சி பண்ணிகிட்டு இருக்குது. அது வந்து நாம் நினச்சா என்றைக்குமே பணம் நமக்கு அடிமையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி யாரும் அதை நினைக்கிறதில்ல. மனிதன் மனம் தெளிவாக இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் பணம் உன்னை தேடி தானாக வரும். ஆனால் இப்போ நாம் வந்து தலைகீழ தான் போகிறோம், பணத்தை தேடி ஓடுறோம். அங்கே பார்த்தா சோர்வடைஞ்சிடுறோம். சோர்வடைஞ்சோடனே மனமும் சோர்வடைஞ்சிருது. உடலும் சோர்வு, மனமும் சோர்வு. நம்ம உட்காந்துடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளால் பயணம் பண்ண முடியல. இன்றைக்கி அது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய அதில் தான் இருக்கிறாங்க. பணத்தை நோக்கி தான் ஓடுறாங்க.
ஆரோக்கியத்தை பற்றியோ எதை பற்றியோ மக்கள் கவலைப்படுறது இல்லையா?
ஆரோக்கியத்தை பற்றியோ மனசை பற்றியோ அவங்க கவலைப்படுறதில்ல. பணம் இருந்தால் எல்லாம் வந்துடும் நினைக்கிறாங்க. ஏன் பணம் இருக்கிறவன் ஏன் அவனால் ஆரோக்கியமாக இருக்க முடியல? ஏன் நோய் இது இல்லாமல் இருக்கு, மனம் ஆரோக்கியமாக இருக்க முடியல, உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியல? பணம் இருக்குல்ல, அவன் இருக்கலாம்ல, ஏன் தேடுறான்? கோயில் கோயிலாக தேடுறான், ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போகிறான். பணம் இருக்கிறது இல்லை அவன்கிட்ட, பணத்தை சாப்பிட்டுட்டே இருக்கலாமே, ஆனால் ஏன் போகிறான்?
கண்டிப்பாக. இப்போது அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வரீங்க?
அவங்களுக்கெல்லாம் என்னென்னா முதல்ல மனதை சரி பண்ணணும்.
ம்.
அந்த மனதை சரி பண்ணணும்னா முதல்ல ஆலய வழிபாடுக்கு போகணும்.
ம்.
ஆலய வழிபாடுங்கிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை கடைபிடிச்சி போகணும். ஏன்னா கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா ஞான மார்க்கத்தை நோக்கி போகலாம். தவம், தியானம், யோகா அதில் போகணும். அது மாதிரி மனம் ஆரோக்கியங்கிறது முக்கியம், உடல் ஆரோக்கியம் முக்கியம்.
இப்போது அவங்க தான் இப்போ எல்லாத்துக்கும் இப்போது திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் 5 லட்சம் பக்தர்கள் போகிறாங்க. கோயில் கோயிலாக போகிறாங்க. அதை பற்றி என்ன? அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி பக்தி இல்லாமையா போகிறாங்க அவங்க?
இல்லைங்க, இன்றைக்கி திருவண்ணாமலையில் வந்து கிரிவலம் போகிறாங்க, அது நமக்கே தெரியும். எப்படியோ 2-3 லட்சம் பேர் போகிறாங்க. அந்த மாதிரி மாதங்கள் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இன்னும் போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் திருவண்ணாமலை போகிறதுனுடைய நோக்கம் தெரியாமல் நிறையா பேர் போகிறாங்க. உண்மையிலேயே தெரியாத போனாலும் அது பலன் எப்படி அப்படின்னா, நாம் என்னைக்கு வந்து கிரிவலம் வரமோ, பௌர்ணமி அன்னைக்கு பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் நமக்கு அதிகமாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா அந்த பௌர்ணமியினுடைய நிலவு ஒளியை அதிகமாக நமக்கு வந்து சக்தி கொடுக்கும். அந்த சக்தி தினத்தில் நமக்கு உடல் மனிதனுக்கும் அந்த சக்திக்கும் சீக்கிரம் ஈர்ப்பு சக்தி கிடைக்கும். மனிதனோட உடலும் அந்த நிலவுக்கும் ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும், என்னைக்கு பௌர்ணமி தினத்தை மட்டும். அப்போ நாம் அதெல்லாம் சுற்றி போகிறோம் அப்படின்னா அதுதான் உண்மை. நான் வந்து நிறையா போயிட்டுருக்கிறேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னா கிரிவலம் சுற்றுறவங்க 100% நாம் இறைவனை நோக்கி மட்டும் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி மட்டும் போனால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நமச்சிவாயம் வந்து பஞ்சபூதங்கள், அடுத்தது நிலவு, பிரபஞ்சம், இது ரெண்டும் சேர்ந்து போகல என்ன ஆகும் அப்படின்னா பஞ்சபூதங்களும் இந்த பிரபஞ்சமும் ஒன்றா சேரையில் நமக்கு நல்ல வழி கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதனால தான் திருவண்ணாமலை போனால் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன்னா காரணம் அதுதான். இவன் போகையிலே என்னென்னவோ நினச்சிக்கிட்டு யார் யாரையும் இடிச்சுக்கிட்டு காலை மேய்ச்சி கையை மேய்ச்சி மற்றவங்கள்ட்ட திட்டு வாங்கிட்டு போனால் அந்த காரியம் சித்தி அடையாது. அவன் 100 வருஷம் போனாலும் அதற்கு பலன் கிடையாது.
இந்த கோயிலை சித்தர்கள் 18 பேரையும் பிரதிஷ்டை செய்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இதனுடைய சிறப்பு என்ன சொல்லுங்கள்?
இந்த சிறப்பு இங்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 27 நட்சத்திரங்களுக்கு ஒரே இடத்துல சித்தர்கள் இருக்கிறாங்க. இது ஒரு விசேஷம். அடுத்தது ரெண்டாவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அரச மரமும் வேம்பும் ஒரே இடத்துல இருக்குது. அரச வேம்பு ஒரு இடத்துல இருக்குது. அதை சுற்றி 18 தெய்வங்கள் இருக்குது. இது வந்து ரெண்டாவது சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ராகு காலத்தில் பச்சளை மூலிகை, ஏழை சித்தர்கள் மரபுப்படி மந்திரங்கள் யாகங்கள் ஒன்றா நடக்கும். அது ஒரு சிறப்பு. இந்த சிறப்புகளுக்கெல்லாம் மூலம் என்ன அப்படின்னா சித்தர்கள் தான். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அந்த வழிபாடு முறைன்னு ஒன்று இருக்குது. சித்தர்கள் வழிபாடு முறைன்னு 3 அகல் விளக்கு, 2 வாழைப்பழம், பத்தி குச்சி, ஒரு இனிப்பு வச்சு அவர்களுக்கு ஒரு மாலை போட்டு தொடர்ந்து 18 வாரம் இந்த சித்தர்களை வந்து நம்ம நேரில் பண்ணையில் கண்டிப்பாக இதுக்கு மாற்றங்கள் நிறையா கிடைக்குது, கிடைச்சிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் அனுபவிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் 18 ஜீவசக்திகளும் ஒரே இடத்துல இருக்குது. அந்த ஜீவசக்திகளினுடைய இயக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா சிவாலயம். இந்த சிவாலயத்தில் உலகத்தில் உள்ள அத்தனை சிவாலயத்தினுடைய அந்த மண்ணும் தண்ணியும் இங்கே வந்து நம்ம நிரூபிக்கப்பட்டது. பண்டைய காலங்களில் இது வந்து சிவன் காடாக இருந்த இடம்.
இந்த இடம்.
இங்கே வந்து அரியும் சிவனும் ஒன்றா இருக்கிறாங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து இங்கே பண்டைய காலங்களில் வந்து இங்கே பிரளயம் வந்து தான் அது எல்லாமே பூமிக்கடியில் போயிடுச்சு. இன்னமும் ஒரு 6 அடி தோணுனா இங்கே பாறை தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இடம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சிவபெருமான், அடுத்தது பெருமாள். அந்த மாதிரி எப்படி அது அழியப்பட்டதோ அது மாதிரி நிரூபிக்கப்பட்டது.